வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இன்னைக்கு கல்வி கண் போன்றது என்ற பாடத்தில் பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். அ இன்பம், ஆ துயரம், இ வருத்தம், ஈ கவலை. துன்பம்னா என்னன்னா கஷ்டம்னு அர்த்தம். அதோட எதிர்ச்சொல் எது? இன்பம் தானே. இன்பம்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அப்போனா இன்பம்னு எழுதலாமா? சரியான விடை ஆ இன்பம். உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அ உதவ கூட்டல் தொகை, ஆ உதவிய கூட்டல் தொகை, இ உதவு கூட்டல் தொகை, ஈ உதவி கூட்டல் தொகை. உதவித்தொகைன்னு இருக்கு இல்லையா, இதில் இத்தை எடுத்துட்டு கூட்டல் சேர்த்து உதவி கூட்டல் தொகைன்னு எழுதணும். ஈ உதவி கூட்டல் தொகை. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து யாருக்கு கூட்டல் எல்லாம் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். அ யாருக்கு எலாம், ஆ யாருக்குள்ளாம், இ யாருக்கெல்லாம், ஈ யாருக்கெல்லாம். இந்த சொல்லை எப்படி சேர்த்து எழுதணும்னா யாருக்கெல்லாம்னு எழுதணும். சரியான விடை ஈ யாருக்கெல்லாம். அடுத்து வாழ்க்கையில் முன்னேற உதவுவது டேஷ். அ சோம்பல், ஆ பொய், இ தீமை, ஈ கல்வி. நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கணும் இல்லையா? நல்லா படித்தா தானே ஒரு பெரிய வேலைக்கு போக முடியும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். சரியான விடை ஈ கல்வி. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்போமா? ஊராட்சி மன்ற தலைவர் கிராம சபை கூட்டத்தில் எதனை குறித்து பேசினார்? விடை: அரசின் சிறு தொழில் தொடங்குவதற்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் கிராம சபை கூட்டத்தில் பேசினார். அப்படின்னா என்னன்னா, சிறு தொழில் தொடங்குறதுக்கு அரசாங்கம் நமக்கு உதவித்தொகை தருவாங்க. அந்த பணத்தை எப்படி வாங்கணும்னு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இந்த கூட்டத்தில் விளக்கமாக பேசினார். புரியுதா குழந்தைங்களா?
அடுத்து, பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? விடை: பண உதவி தேவைப்படுவோருக்கான கூட்டத்தில் பொன்வண்ணன் கலந்து கொள்ளவில்லை. எனவே அவருக்கு உதவித்தொகை கிடைக்கவில்லை. அப்படின்னா என்னன்னா, ஊராட்சி மன்ற தலைவர் வந்து கூட்டத்தில் பேசினார் இல்லையா? அந்த கூட்டத்தில் என்ன பேசினாருன்னா, சிறு தொழில் தொடங்குறதுக்கு அரசாங்கத்தில் எப்படி பணம் வாங்கணும், எப்படிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் அங்கே பேசினார். அந்த கூட்டத்துக்கு பொன்வண்ணன் போகவே இல்லை இல்லையா? அதனால் அவருக்கு எப்படி பணம் வாங்கணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தெரியாமல் போனதால் அந்த உதவித்தொகை அவருக்கு கிடைக்கல. புரியுதா குழந்தைங்களா? பயிற்சியை நல்லா படித்து சரியான விடை எழுத முயற்சி செய்யுங்க. நன்றி.